சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை எல்லாருக்கும் இருக்கு. அதனால தான் அதிக வட்டி, ரெட்டை லாபம்னு யாராவது கொஞ்சம் நம்பிக்கையா பேசினாலே பணத்தை கொடுத்து ஏமாந்துடுறாங்க. பணத்தை பத்தின 10 ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டா அதை சம்பாதிக்கிறதும் பாதுகாக்கிறதும் ஈஸியா இருக்கும். மிடில் கிளாஸ் மக்கள் கல்யாணத்துக்கும் வீடு கட்டுறதுக்கும் மொத்த சேமிப்பையும் செலவு பண்ணிடுறாங்க. இதனால தான் அவங்களால பணக்காரங்க ஆக முடியறது இல்லை. ஒரே ஒரு மெடிக்கல் செலவு மொத்த சேமிப்பையும் காலி பண்ணிடும். ஸோ மெடிக்கல் பாலிசி எடுக்கிறத ஒரு செலவாக பார்க்கவே கூடாது. ஒரே ஒரு வருமானத்தை வச்சு யாரும் பணக்காரங்க ஆக முடியாது. ஸோ பணம் வர்றதுக்கு 2 இல்லைனா 3 வழிகளை உருவாக்கிக்கோங்க. பேங்க்ல கிரெடிட் கார்டு, பர்சனல் லோன் வாங்காதீங்க. இது உங்களை பேங்க்கு அடிமையாக்கிடும். ஆனால் அதே நேரத்தில் பேங்க்ல பிஸ்னஸ்க்கு லோன் வாங்குங்க. இப்போ பேங்க் உங்களுக்கு அடிமையாக இருக்கும். அன்எக்ஸ்பெக்டடாக வர்ற புது வருமானத்தை செலவு பண்ணாதீங்க. அதை தனியாக எடுத்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் சேர்த்து வைங்க. லாக்கரில் பாதுகாக்கிறது, தலையணைக்கு அடியில் ஒளிச்சு வைக்கிறது எல்லாம் பணத்தோட மதிப்பை குறைச்சிடும். ஸோ ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டு வைங்க. எமர்ஜென்சி செலவுகளுக்கு தனியாக பணம் அவசியம் தேவை. ஸோ இதுக்கான பணத்தை மட்டும் பேங்க் அக்கவுண்ட்டில் வச்சிருங்க. எந்த வழியில் பணம் கரையுதுன்னு கண்டுபிடிக்க செலவு கணக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கணக்கு எழுத மறக்காதீங்க. எவ்வளோ அதிகமாக பணம் சம்பாதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கும்னு ஏற்றுக்கோங்க. பணம் வந்து வாழ்க்கைக்கு முக்கியங்கிறது உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் சந்தோஷத்துக்காக பணம் செலவு பண்ண தயங்காதீங்க. வயசான காலத்துலேயும் உங்ககிட்டயே பணம் இருக்கட்டும். எந்த காரணத்தை கொண்டும் பணத்தெல்லாம் பிள்ளைங்க கிட்ட கொடுத்துடாதீங்க. பணம் இருக்கிற வரைக்கும் தான் மதிப்பு இருக்கும்னு புரிஞ்சுக்கோங்க. மகிழ்ச்சியாக வாழுங்கள்.